என்னதான்
ஏதோ ஒண்ணு தாத்தா. சரி, ஆ பரதக்கலை.
பரதக்கலை.
ஆண்டவன் சிவபெருமானுக்கு பெண்கள் நடனம்னா ரொம்ப பிடிக்குமா?
பெண்கள் நடனம்னா ஆண்டவனுக்கு மட்டுமாமா பிடிக்கும், ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருக்கும் தான் பிடிக்கும்.
அப்படி சொன்னேன்.
நம்ம குடுக்காருக்கு தான் பிடிக்கும்.
இப்போ நான் பாம்பு அந்த ரோட்ல போய் நின்னு இப்படி ஆடட்டும், போத வீட போட்டு ஆடலாம் பாரு, குடியார குடிச்சிட்டு ஆடலாம் பாருப்பாங்க.
ஏதோ லூசு போய் ஆடதான் பாங்க
ஆனா பெண்கள் ஆடணும் அப்படியா?
அப்படிம்பாங்க. ஆ சரி, நாங்க போய் ஏச்சும் ஆடட்டுமா?
அப்படி இல்ல தாயி, போன ஊருக்கு போயிருந்தோம் பாத்துக்கோ, அந்த சிவகிரி பக்கம் போயிருந்தோம் பாத்துக்கோ.
சரி. ஆ
எப்பா பொம்பளை பிள்ளை என்ன ஆம்பளை பையா, சாமி பொறுத்தாலும் சபை பறக்காது.
ஆ ஆ சவம் இருக்காது சொல்லிடுவோமா?
ஆமா, சபைக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுது சொல்லிருங்களேன்.
ஏ வந்தேன மன வந்தேனா வந்த ஜன குந்தேனோ
ஏ வந்தேனம்மா வந்தேனோ வந்த ஜனமா நான் வந்தேனோ,
வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்
ஏ வரும் போது வாங்கி வந்தேன் மத்தியானம் சந்தேனோ,
சந்தனத்தை பூசுங்க, நீங்க சந்தோஷமா பாருங்க.
ஏ சந்தோஷத்தை பூச்சுங்க நீங்க சந்தோஷமா வாங்குங்க.
எம்மா உச்சாருண்டா எம்மா உச்சாருண்டா எம்மா உச்சாருண்டா உச்சாரு போறஞ்சாரு
ஆஹா,
ஏ வாங்கம்மா வாங்கம்மா அங்க இங்க போங்கம்மா,
உச்சாரு பாக்கெட் அடிக்கிறான் மாறு பக்கத்தில் நிப்பாரு.
இந்த பாப்பா தண்ணி குடிக்கா, அந்த பாப்பா பறக்க பாக்கா, என்னப்பா ஆம்பளை பையா அப்படின்னு சொன்னதுதான்.
ஏ பட்டா பிள்ளை ஆரம்பிக்கலாமா? ஆமா.
ஏப்ப எண்பது வயசு தாத்தாவும்
இப்ப ஆரியங்கா பாலமா இருக்கு.
அப்படி வாங்க. இதே இப்ப நம்ம ஆடுனா யாராவது பாப்பாங்களா?
எம்மடி கல்லு குடி எறிஞ்சிடுவாங்க.
கிடையவே கிடையாது. பாத்துக்கோ. அவன் போட்டிருக்க லிப்டிக்கும் அந்த கலர் கலரா மினுங்கிற சட்டைக்கும், அடே ஐயோ
லிப்டிக்கும் சட்டைக்கும் அது அது பாடைக்கும்
பாவடையெல்லாம் படுத்திருக்காரு.
கால்ல கட்டிருக்க கச்சைக்கும் லவா கிளியா.
சிலங்க. உம் பிறபாதம் கோழி கூட வர மோத பண்ணிட்டு வர அறுபது கிளவி மாதிரி இருக்கு.
ஆனா ஆண்டவனுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சரி,
ஊர்வசி வருவா, உல்லாசமா பாடுகிறார்.
ஆமா, ஊர்வசி அவர்கள் உல்லாசமா பாடுகின்றார்.
மேனகா வந்து மிருதங்கம் போடுவது, சரஸ்வதி அம்மா வந்து சங்கீதங்கள் பாடுவது வழக்கம்.
ஆ மிருதங்கம் பாடுகிறது. ஆமோ, ஓ சங்கீதங்கள் பாடுவதும் ஆண்டவனுக்கு வணக்கம்.
சங்கீதம்னு சொன்னா அது ஒரு சுதிமதி.
ஆமா, சுதிமதியோட பாடுவாங்க தாய்.
சரஸ்வதி அம்மா பாடுனாங்கன்னா காத்துல தேனா பாயுமா, அப்படி இருக்கும்.
அடேங்கப்பா, ஓ சங்கீதம்னு சொன்னா அப்படி இருக்கணும் பாத்துக்கோ. சரி,
ஆமா, அந்த கைலாசம் தன்னதிலே இப்படி எல்லாரும் கொலுவிருக்க அப்பந்தான் பார்த்தார்.
ஆ எல்லாரும் இருக்க என்ன என்ன செய்கின்ற ஏத்தா சர.
இன்னும் ஒரு சங்கீதம் பாட போறியா? எல்லாரும் தூக்கம் வரும் இப்படி கதையை படிச்சுக்கிட்டு இருந்தா கொஞ்சம் உன் சங்கீதத்தை எடுத்து விட.
சரி, அதுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் வேணுமே.
ரிக்கு கோடைகள் பாடுவியா?
நான் கூட்டமா இருக்கும்போது பாட மாட்டேனே, எனக்கு வெக்க வெக்கமா இருக்கும் தாயி.
ஆ
கொஞ்சம் வெக்க டைப் பாத்துக்கோ, சைட் டைப்னு சொல்லுவாங்களே.
அப்ப மாயாண்டிக்கு உள்ள போ.
அவர் தனியா இருக்காரு, வேண்டாம் வைராக்கம் போட இருக்காரு. அந்த வேலைக்கு பின்னால பிறகு படிச்சு காமிக்க பாத்துக்கோ. அம்பு அமையா மருமோன சரஸ்வதா தேவி சங்கீதம் பாடுதாங்களாம்.
ஆ ஓஹோ, என் பொண்டாட்டி வெறும் சரஸ்வதி தான்.
அதே போல இந்த அம்மா நம்மள பாட சொல்லுதாங்க.